ஸ்ரீதேவி கருமாரியம்மன் மகா ஆரண்ய சேத்திரம் திருக்கோயில்புரம் திருவடிசூலம் செங்கல்பட்டு மாவட்டம் தமிழ்நாடு ஐம்பத்தோரு அடி ஒரே கல்லினால் ஆன விஸ்வரூப தேவிக்கு முக்கண் திறப்பு விழா மகா கும்பாபிஷேகம் விழா உலகம் தோன்றி முதல் முதல் தேவி தன் திருவடி பதித்து திரிசூலம் ஊன்றிய திருத்தலம் அப்புண்ணிய பூமியில் தேவி யோகிக்கு விண்ணிற்கும் மண்ணிற்கும் அகிலாண்டு கோடி பிரம்மாண்ட திருக்காட்சி அளித்து உருவமாக முன்னூற்று அறுபது டன் எடை கொண்ட ஒரே கல்லினால் ஐம்பத்தோரு அடியான அமர்ந்த கோலத்தில் உள்ள தேவிக்கு கண் வைபவம் கும்பாபிஷேகம்